கண்டதேவி அருகே முள்ளிக்குண்டு கிராமத்தில் புதிய ரேஷன் கடை கட்டித்தர மாவட்ட ஆட்சியரிடம் கிராம மக்கள் கோரிக்கை. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஊராட்சி ஒன்றியம் கண்டதேவி ஊராட்சியில் உள்ள முள்ளிக்குண்டு கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். அந்த மனுவில் முள்ளிக்குண்டு கிராமத்தில் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. தற்போது உள்ள நியாய விலைக்கடை தனியாரின் கட்டிடத்தில் இயங்கி வருவதால் வசதியற்ற நிலை தொடர்கிறது. கடந்த காலத்தில் நூற்றி ஐம்பது குடும்ப அட்டைகளுக்காக தொடங்கப்பட்ட இந்த கடையில் தற்போது சுற்றுப்புற கிராமங்களையும் உள்ளடக்கியவாறு முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பொருட்கள் வாங்கி வருகின்றனர். இதனால் கடையின் தற்போதைய கட்டிடத்தில் போதுமான இடம் இல்லாததால் ரேஷன் பொருட்களை சேமித்து வைக்கும் வசதி இல்லை என கூறப்படுகிறது. எனவே அரசு சார்பாக நிரந்தரமான புதிய நியாய விலை கடை கட்டிடம் அமைக்க வேண்டும் என கிராம மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் இக்கிராமத்தில் உள்ள சாலைகள் மிக மோசமான நிலையில் உள்ளதால் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் கடும் அவதியடைவதாகவும் அவை பயணத்திற்கு பெரும் இடையூறாகவும் இருப்பதாகவும் மக்கள் கூறுகின்றனர். எனவே சாலைகள் சீரமைக்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
முள்ளிக்குண்டு கிராமம் கண்டதேவி ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்டது. எங்கள் கிராமத்துக்கு மக்கள் தொகையானது குடும்பங்கள் வாரியாக நூற்றி ஐம்பது குடும்பங்கள் அந்த காலத்திலிருந்து வசித்து வந்து கொண்டிருக்கின்றோம். பெருகி வரும் குடும்பங்கள் வந்து அடுத்தடுத்து ப பக்கத்து ஏரியாக்களில் பெருகி வருது. இதற்காக நாங்கள் வந்து பல முறை சாலை வசதி, மூன்று வீதிகள், மற்றபடி எக்ஸ்டென்ஷன் ஏரியா பிரிவு சாலைகள்லாம் கேட்டு பல முறை முறையிட்டும் பல சட்டமன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் இவர்கள் மூலமாக நாங்கள் பல விதமான முறையில் கேட்டும் இதுவரையிலும் முழுமையான முறையில் எதுவுமே இல்லை. செய்கிறோம் செய்கிறோம்னு சொல்லி வாக்களித்து விட்டு செல்கிறார்கள் ஒழிய இதுவரையிலும் நடைமுறையில் எதுவுமே இல்லை.
என்ன செய்ய என்ன எதுவுமே இல்லை.
ரோடு சாலை வசதி, கிராமத்திற்கு சாலை வசதி. ரெண்டாவது ரேஷன் கடை வந்து நாங்கள் வந்து பிரித்து கண்டதேவியில் ஏற்கனவே ரேஷன் கடை போட்டது கூட்டமாக இருக்குது, எங்களால் போய் வாங்க முடியல, தூரமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நாங்கள் பிரித்து வாங்கினோம். பிரித்து வாங்குகிற போது எங்களுடைய கார்டு எண்ணிக்கை வந்து நூற்றி ஐம்பது. இன்றைக்கி இணையதளம் மூலமாக எங்கே வேணாலும் பொருட்கள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற போது அங்கே வந்து சேர்கிற மக்கள் வந்து முந்நூற்றம்பது கார்டுக்கு மேலே சேல்ஸ் ஆகுது. முந்நூற்றம்பது பேருக்கு கரெக்டான ஒரு அளவில் பொருட்கள் வழங்க முடியல. ஏன்னா எங்கள் அந்த கடைக்கு என்ன அலாட்டோ அந்த பொருள் தான் எங்களுக்கு அலாட் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே வர்றவங்களுக்கு கிடைக்காது. இதனால எங்களுக்கு வந்து பொருள் சேமித்து வைக்கக்கூடிய இடம் பத்தலை. தனியாரில் தான் நாங்கள் ரூம் கொடுத்துருக்கோம்.
ஏற்கனவே வந்து பதினாலு இடத்துல இருந்துச்சு. இப்போ நாலு இடம் தான் இருக்கு.
பொதுவான ஒரு கோயில் சம்மந்தப்பட்ட இடத்துல ரூம் கொடுத்துருக்கோம்.
அது யார் நம்பரு?
அந்த ரூம் வந்து இவ்வளோ பேருக்கு கொடுக்கக்கூடிய பொருள் வைக்கிறதுக்கு இடம் இல்லை.
இது வந்து அந்த பொதுமக்கள் சார்பில் நம்பர் நம்பர் கான்டாக்ட் நம்பர் யாருன்னு?
இடம் இல்லாதனால விற்பனையாளர் ஒரு வேளை வெளியில் வந்து தான் பதிவு செய்ய வேண்டியிருக்கு.
நம்பர் உங்கள் நம்பர் வேறு இது வந்து பொதுமக்கள் நம்பர், கையெழுத்து போடையில போட்டுருக்காங்க.
அந்த கடைக்குள்ளே இருந்து பண்ண முடியல, கஷ்டப்படுறாங்க.
உங்களுக்கு என்ன வேணும்?
இதான் உங்கள் நம்பர்.
எங்களுக்கு இப்போ வந்து ரேஷன் கடை வந்து தனியாக கவர்மெண்ட்லேருந்தே இடம் இருக்குது, அதில் கட்டி கொடுக்கணும்.
வேஸ்ட் ஆகுது.
சாலை வசதி ரொம்ப மோசமாக இருக்குது. மழை காலத்துகளில் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க.
கழிப்பறை வசதி சுத்தமாக இல்லை.
பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைய போகிறதுக்கோ வர்றதுக்கோ ரொம்ப சிரமமாக இருக்குது. அதை நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும். இந்த ரெண்டு வசதி எங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான வசதி.
கழிப்பறை மாநகராட்சியாவது எந்த கட்டமைப்பு தான் ஏற்படுத்தணும்.
இதைத்தான் நாங்கள் கேட்டு இப்போ மனு கொடுக்குறதுக்காண்டி சிவகங்கை கலெக்டருக்கு வந்து.
குடியிருமா அது உங்கள் பேர்? ஏன்னா நம்ம
என் பேர் பால்ராஜ், ஆலய பணியாளர், முள்ளிக்குடி.
மத்திய அரசு கொடுத்த.
ஆ.
கண்டதேவி பஞ்சாயத்து முள்ளிக்குண்டு கிராமம். கிராமத்துலேருந்து வந்து ரேஷன் கடை வந்து பொருள்கள் வைக்கிறதுக்கு இடம் பற்றாக்குறையினால பல தடவை நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம். அதுவும் ரோடு வசதிக்கு பல தடவை நாங்கள் மனு கொடுத்து இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. ஆனால் ரோட்டு இல்லாமல் மக்கள் வந்து வெறும் மண்ணுலேயும் தண்ணிலையும் மழை பெஞ்சிச்சுன்னா ரொம்ப பள்ளிக்கூடத்து பிள்ளைகள்லாம் ரொம்ப சிரமப்பட்டு அவதிப்பட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ரோடு வசதி செய்யவும் ரேஷன் கடை பொருள் வந்து வைக்கிறதுக்கு இடம் பற்றாக்குறையினால ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த இடம் எங்களுக்கு வந்து இடத்த நாங்கள் காமிக்கிறோம். அந்த இடத்த வச்சு எங்களுக்கு கட்டி கொடுக்க மாதிரியும் நாங்கள் இந்த தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பேருமா?
பேர் மிக்கேலம்மாள், சுய உதவிக்குழு தலைவி, சிவகங்கை மாவட்ட தலைவி.